ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளையும் கூட அடியாளுக்கு கொடுத்து இந்த வேலையிலையும் கூட உங்க மத்தியில அப்பா ஒர்ஷிப் பண்ண அப்பா பாராட்டின கிருபைக்காய் நன்றி. இந்த நாள் எங்க வாழ்க்கையில நாளைய நாள் ரொம்ப முக்கியமான நாளாய் எங்க வாழ்க்கையில இருக்கு. என்னுடைய கணவருடைய பிறந்த நாள் அவர் கொண்டாடுகிறாரு. கர்த்தர் இந்நாள் வரைக்கும் சுகபத்திரமாய் ஜீவனை கொடுத்து பாதுகாத்திருக்கார். அவருடைய அன்பு என் கணவருடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிது என்பதை அதை நான் கேட்டு உணர்ந்தவளா இருக்கிறேன். கர்த்தர் மரணத்தின் பள்ளத்தாக்கிலிருந்து மகனை மீட்ட சாட்சிகள் அநேகம். இன்னைக்கு உண்மையிலே அவர் தான் வந்து சாட்சி சொல்றதா இருந்துச்சு. ஆனா அவர்னால சில காரியங்கள்னால சொல்ல முடியாத வர முடியாத ஒரு காரணத்தினால இன்னைக்கு அவருடைய சாட்சியும் கூட உங்கள் மத்தியில கர்த்தர் எங்களை பகிர கிருபை பாராட்டி இருக்கிறார். முதலாவது உம்மை நம்பி நான் பாக்கியவான் சொல்லி உம்மை நம்பும் நான் பாக்கியவான்ற பாடலை பாடி கர்த்தரை ஆராதனை செய்துட்டு நான் அவருடைய சாட்சியை உங்களிடத்துல பகிர்ந்து கொள்கிறேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். நீதானே என் துணையானி, என் கேடகமும் ஆனி. நீதானே என் துணையானி, என் கேடகமும் ஆனி. என்னை நினைத்தவரே, தினம் ஆசீர்வதித்தவரே. என்னை நினைத்தவரே, தினம் ஆசீர்வதிப்பவரே.
உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பே நம்பியிருப்பேன். உம்மை நம்பும் மனிதர்கள் யாவரையும் உம் கிருபை சூழ்ந்து கொள்ளும். உம்மை நம்பும் மனிதர்கள் யாவரையும் உம் கிருபை சூழ்ந்து கொள்ளும். உம்மை நம்பும் மனிதர் யாவருக்கும் உன் நன்மை மிகுந்திருக்கும். குற்றப்பட்டு போவதில்லை, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆஹா, குற்றப்பட்டு போவதில்லை, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். சீயோன் பர்வதம் இருப்பதை போல் அசையாமல் நிலைத்திருப்பேன். ஆமென். சீயோன் பர்வதம் இருப்பதை போல் நான் அசையாமல் நிலைத்திருப்பேன். ஆகாயத்தின் கொடுங்கோல் என் மேல் நிலைப்பதில்லை. ஆமென். ஆகாயத்தின் கொடுங்கோல் என் மேல் நிலைப்பதில்லை. உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன்.
உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பி இருப்பேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பி இருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பி இருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம்மையே நம்பி இருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம் அன்பையே நம்பி இருப்பேன். ஆமாப்பா, நாங்க உம்மையே நம்பி இருக்கிறோம்ப்பா, உம்மை மாத்திரம் நம்பி இருக்கிறோம்ப்பா. நாங்க ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் இந்நாள் வரைக்கும் எங்களை பாதுகாத்து வழி நடத்தி கொண்டு வருகிறார். என்னுடைய கணவருடைய வாழ்க்கையில அவர் கடந்து வந்த காரியங்களையும் குறிச்சு கூட உங்கள் மத்தியில சாட்சியா இந்த நாள்ல பகிர கர்த்தர் என் இருதயத்தை ஏவினார். இன்னைக்கு கர்த்தர் கொடுக்கிற பெரிய ஆசீர்வாதத்துல ஒன்று என்னன்னா, நம் ஜீவன் பாதுகாக்கப்படுவது. நம்ம உயிரோடு இருக்கிறது தான் இருக்கிறதுலே பெரிய பெரிய ஆசீர்வாதம். ஏன்னா இன்னைக்கு இந்த உலகத்துல நம் ஜீவன் எவ்வளவு விலையேற பெற்றதுன்றது நம்மளைய காட்டிலும் நம்மை நேசிக்கிற நம் தகப்பனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா தெரியும். நான் தான் பிள்ளையுடைய மரணத்தை விரும்பாத தேவன் அவர். என் கணவர் அவர் கடந்து வந்த பாதையில அவர் தவழும் போதே அவங்க வீட்டுல கடை வச்சிருந்தாங்க. அந்த காலத்துல அந்த மண்ணெண்ணெல்லாம் வந்து விற்பாங்க, அது உங்களுக்கே தெரியும். அவர் தவழ்கிற அந்த அந்த வயதுல அந்த மண்ணெண்ணையை எடுத்து குடிச்சு அது ரொம்ப நேரம் கழிச்சு கண்டுபிடிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல் அவர் ரொம்ப மண்ணெண்ணெய் குடிச்சு பிள்ளைகள் வந்து ரொம்ப சில பிள்ளைகள் மரணிக்கிறதையும் சில பிள்ளைகள் ரொம்ப சஃபர் ஆகுறதையும் நீங்க பார்த்திருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அந்தபடியா எதுவுமே நடக்காதபடி கர்த்தர் அவரை முதலாவது அந்த மரணத்திலிருந்து அந்த மண்ணெண்ணையை குடிச்சும் போது கூட காப்பாத்தினாங்க. அதை காட்டிலும் அதுக்கு அப்படியே பெரிய ஒரு காரியமாய் அவர் ஒரு 4.5 வயசு இருக்கும் போது அப்பொழுதுதான் நம்மளுடைய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அம்மா ஜெயலலிதா அவர்கள் வந்து முதல் முதல்ல வந்து ஏதோ ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டதாகவும் அந்த பொறுப்பின் நிமித்தமாய் தேனிக்கு அவங்க வந்ததுனால தேனியில வந்து அவ்வளவு கடைகள்லாம் எதுவும் இல்லாதபடி மருத்துவமனையில இல்லாம க்ளோஸ் பண்ணப்பட்டு ஏதோ இருந்ததாக அவர் சொன்ன ஞாபகம் இருக்கு. அப்ப 4.5 வயசுல அவரு வந்து ஐஸ் வாங்குறதுக்காக ரோட கிராஸ் பண்ணும் போது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, 4.5 வயசு குழந்தைதான், 4.5 வயசு குழந்தை, 4.5 வயசா இருக்கும் போது அவர் மேல வந்து லாரி ஏறிடுச்சு.
ஒரு 4.5 வயசு குழந்தை மேல லாரி ஏறி அந்த குழந்தை உயிரோடு இருக்க முடியும்னா அதற்கு சாட்சி என்னுடைய கணவர் தான். 2 கால்களும் மோசமா சேதம் அடைஞ்சு அவர் சொல்லும் போது உண்மையிலே அவர் சொல்லுவாரு, என்னை அப்படியே நானு லாரி மோதி அப்படியே நான் கீழே லாரி என்னை மோத வருதுன்னு தெரிஞ்சு பயத்துல என்ன செய்யறதுன்னு தெரியாம நான் திகைச்சு நிக்கிறேன். லாரி அப்படியே என் கால்ல மோதுது, என் கையில இருக்கிற ஐஸ் அப்படியே கீழே விழுந்து ரெண்டா செதறது நான் பாக்குறேன். அது பார்த்ததோடு நான் கண்ணை மூடினவன் தான். அப்புறம் நான் கண்ணு திறக்கும் போது நான் மருத்துவமனையில இருந்தேன்னார். நீங்க அவருடைய கால்கள்ல, என்னுடைய கணவருடைய கால்களை பாத்தீங்கன்னா ஒரு கால் வந்து ஃபுல்லா அப்படியே கிழிக்கப்பட்டு அதை வந்து தையல் போட்ட அந்த தழும்பு மேல அந்த முட்டிக்கு கீழ இருந்து கீழே வரைக்கும் அது இருக்கும். அதுல வந்து 2 பேருடைய அவருடைய சதை ஃபுல்லா கிழிஞ்சிருச்சு, மொத்தமா பிஞ்சிருச்சு. அப்படியே என்ன சொல்லுவாங்க, சல்லி சல்லியா பிஞ்சு போறதுன்னுவாங்களே, அந்தபடியாய் பிஞ்சு போயிருச்சு. என்னுடைய மாமனாருடைய தொடை சதையில அவர் மகனுக்காய் அவர் இவ்வளவு சதை, அது போக அது பத்தாது, அதுக்கு மேல அவரிடத்துல இருந்து எடுக்க முடியாதுன்னு சொன்னனால இன்னொருத்தர் இடத்துல பணம் கொடுத்து அதை அந்த அவருடைய அந்த சதை பகுதியை வாங்கி அவர் கால்கள்ல ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. அந்த கால், ஒரு கால்ல அவருடைய கால்ல தன்னுடைய தகப்பனார் மறைந்த தன்னுடைய தகப்பனாருடைய சதையும் இன்னொரு மனிதருடைய சதையும் வச்சு தைக்கப்பட்டு இருக்கு கால்ல. இன்னொரு கால்ல எலும்புகள் பூரா முழுசா நொறுங்கிருச்சு. ஹாஸ்பிட்டல்ல கட்டு, 2 கால்லயும் கட்டு போட்டு டாக்டர் சொன்னது என்னன்னா, நடக்கிறது கொஞ்சம் சந்தேகம்தாம்மா, ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிருக்கு, நடக்கிறது சந்தேகம்தான் அப்படின்னும் போது அந்த நாட்கள்ல எங்க அத்தை வந்து கர்த்தருக்குள்ள பிள்ளைகளை ரொம்ப வைராகியமாய் வழி நடத்தின ஒரு தாய். அவங்க நம்பிக்கையோடு அவர்களுடைய ஜெபம், அவங்க ஜெபம், ஒரு தாயான அவர்களுடைய கண்ணீர் தன் பிள்ளைகளை பாதுகாக்குன்றது வந்து எனக்கு ஒரு உதாரணமா என்னுடைய மாமியாரை நான் பாக்குறேன். ஏன்னா அவங்களுடைய ஜெபம் என் கணவரை எழும்பி அவங்க கர்த்தரிடத்துல ஜெபிச்சாங்க. கர்த்தர் மகனுக்காக இறங்கினார். என் மகன் மேல், என்னுடைய மகன் ஸ்டீஃபன் மேல் நான் வைத்திருக்கிற அன்பின் நிமித்தமா என் மகனுக்கு நான் இறங்குறேன்னு சொல்லி இறங்கி அந்த பலன் நீங்க நம்ப மாட்டீங்க. அவருடைய எந்த கால் நடக்க முடியாதுன்னு 2 கால்ல சொன்னாங்களோ அவருக்கு கையில காட்டிலும் அவர் கால்ல தான் அவருக்கு ஃபோர்ஸ் ஜாஸ்தி. அவர் ஒரு கபடி பிளேயர். அவரு அவங்க ஃப்ரெண்டுங்க சொல்லுவாங்க, அப்பா அவன் அவனா மனுஷனாப்பா, எத்தனா பாருப்பா. அது இது சொல்ற அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சுக்கோங்க, நான் அதை நான் இது பண்ணி சொல்லல. அவருடைய கால்ல அந்த ஃபோர்ஸ கர்த்தர் கொடுத்தார். நடக்கவே முடியாதுன்னு ஒருத்தனை கைவிட்டு அனுப்பப்பட்டு மதுரையில இருந்து அனுப்பப்பட்ட ஒரு மகனை கர்த்தர் நடக்க செய்தார், ஓடச் செய்தார், இன்னும் பலத்தோட வந்து வைத்திருக்கிறார். அது கர்த்தருடைய பெரிதான கிருபை. அதுக்கு கர்த்தருக்கு எப்போதும் நாங்கள் வந்து நன்றியுள்ளவர்களாய் இருக்க வேண்டும்.
இன்னொரு சம்பவம், அதாவது அவருடைய வாழ்க்கையில அவர் கடந்து வந்த சம்பவம் ஒன்னொன்றா கர்த்தர் எப்படியெல்லாம் தன்னை பாதுகாத்தாருன்னு அவர் சொல்லும் போது அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. இன்னொரு சம்பவம், அந்த தீபாவளி டைம்ல வெடி வெடிக்கும் போது அணுகுண்டு வெடி வச்சுட்டு வெடி வெடிக்கலன்ட்டு எடுத்து என்ன வெடிக்கலன்னு பத்திருக்கான்னு பக்கத்துல வச்சு இப்படி திருப்பி பார்க்கும் போது அணுகுண்டு வெடிச்சதுல அவருடைய வலது கண்ணுல பட்டு வலது கண் முற்றிலுமா சேதாரமாயி இங்க இருக்கிற ஒரு பக்கத்துல இருக்கிற ஒரு மருத்துவமனையில அவரை கொண்டு போய் அட்மிட் பண்ணாங்க. அப்ப அவங்க டாக்டர், அந்த இந்த எங்க தேனியில இருக்கிறவங்களுக்கு தெரியும், கோயில் ஹாஸ்பிட்டல், அங்க இருக்கிற டாக்டர்ஸ் பார்த்துட்டு சொன்னாங்க, இல்லம்மா கண்ணு முற்றிலுமா இல்லாம போயிருச்சு, நீங்க தயவு செய்து அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போயிருங்க, எங்கனால இதுக்கு மேல ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி கைவிட்டுட்டாங்க. அப்ப கைவிடும் போது அப்பயும் வந்து எங்க அத்தை தான் கர்த்தருக்குள்ள விசுவாசமா இருந்தாங்க. இருந்தது நிமித்தம் ஒரு 3 நாளும் தொடர்ந்து அந்த கோயில ஹாஸ்பிட்டல்லயே பிரேயர் ஜெபம் நடத்தினாங்க. 3 நாள் தொடர்ந்து ஜெபம் நடத்தி காலையில இருந்து நான் இரவு முழுவதும் ஜெபம்தானா ஜெபம்தான். கட்டை பிரிச்சு முதல்ல அவருக்கு கையில கொடுக்கப்பட்டது பைபிள். பைபிள்ல இருக்கிற எழுத்துக்கள் உனக்கு தெரியுதான்னு பார்ப்பா, உன்னால இதை பார்க்க முடியுதா வாசிக்க முடியுதான்னு பாருன்னும் போது அவர் தெளிவா எனக்கு தெரியுது, என்னால பார்க்க முடியுது வாசிக்க முடியுதுன்னு சொல்லி சொன்னார். கர்த்தர் இல்ல கண்ணே இல்லைன்னு சொன்ன டாக்டர் முன்னாடி கர்த்தருடைய நாமம் அந்த நாள்ல மகிமைப்பட கர்த்தர் கிருபை பாராட்டினார். கண்கள் நன்றாக தெரிய கர்த்தர் கிருபை பாராட்டினார். இன்னொரு காரியம், அவங்க சகோதரர்களோட எல்லாம் சேர்ந்து இங்க கிணத்துல பிள்ளைங்க சின்ன வயசுல பசங்க கிணத்துல போய் குளிக்கிறது சாதாரண விஷயம் தானே. அப்படி குளிக்கும் போது இவருக்கு நீச்சல் தெரியாதான். அப்ப நீச்சல் பழகுறதுக்குதான் போயிருக்கிறாரு. ஒரு சகோதரன் விளையாட்டு போக்கா இவரை தள்ளி, அவரு பயப்படாம விழுடா குளிச்சாதானே பழக முடியும்னு தள்ளி விட்டுருப்பாரு போல. இவர் தள்ளுனதுல இவரால மேல எழும்ப முடியல, அவளை மேல சுத்தமா எழும்பவே முடியல. கிணற்றின் அடியிலேயே தூருக்கு நான் அடியில போய் மண்ணுலயே மாட்டிட்டேன்ப்பான்னு, என் உயிர் போக போதும் நான் நினைக்கும் போது எங்க இருந்து அந்த அன்னைங்கெல்லாம் உள்ள குதிச்சாங்க தெரியல. ஒரு நிமிஷத்துல அந்த கிணத்துல என்னைய உள்ள இருந்து என்னை அப்படியே சரசரசரன்னு எல்லாரும் மாத்தி மாத்தி தூக்கி என்னுடைய ஜீவனை அன்னைக்கு பாதுகாத்தாங்க. அன்னைக்கு கர்த்தர் ஜீவனை பாதுகாத்து கிருபை பாராட்டுறார். இதே போல அவருடைய வாழ்க்கையில அவரு கடந்து வந்த பாதைகள்ல கர்த்தர் அவர் ஜீவனை எவ்வளவுவாய் பாதுகாத்திருக்காருன்றது வந்து சொல்லி முடியாது. எங்களுடைய குடும்பம் எத்தனையோ நாள் வந்து மரணத்தின் விளிம்பு வரைக்கும் போய் மரணம் எங்களை தொடாதபடி கர்த்தர் எங்களை ஜீவனோடு பாதுகாத்து எங்களை பலப்படுத்தி எங்களை குடும்பமாய் கூட்டி வந்து எங்களை நிலைநிறுத்தினார். மகன் அவ்வளவாய் அவருடைய வாழ்க்கையில அவரு கடந்து வந்த பாதைகள்ல கர்த்தர் அவரை நடத்தின அதிசயம் பெரிதுனா இப்ப யோசிக்கிற அந்த 4.5 வயசு குழந்தை ஒரு லாரி மோதி காப்பாத்தப்பட்டது சாதாரண காரியம் கிடையாது. இன்னைக்கு ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயம் இதை என்னால முடியாதுன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், இல்ல இதுக்கு மேல ஒண்ணும் இல்லைன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனா கர்த்தர் இந்த நாள்லையும் கூட என்னுடைய கணவருடைய சாட்சி மூலமாய் உங்களிடத்துல சொல்ல விரும்புவது, என்னால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்ய முடியாதத, மனுஷங்கள் உங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியாதத கர்த்தர் உங்க வாழ்க்கையில அவர் செய்து கொடுப்பார். இப்போ வரைக்கும் என்னுடைய கணவர் சுக பத்திரமாய் பாதுகாக்கப்படுறாருன்னா அது கர்த்தர் மாத்திரம்தான். எங்க குடும்பம் இன்ன வரைக்கும் ஜீவனோடு இருக்குன்னா அதுக்கு கர்த்தர் மாத்திரம்தான் காரணம். நான் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, தேவ கார் காரியம், காரு ஹைவேஸ்ல ஒரு 120ல போய்கிட்டு இருக்கும் போது 2 டயரும் வெடிச்சு ஒரு சேதாரமும் இல்லாம எங்க கார் அப்படியே அழகா தூதர்கள் மூலமாய் நம்மளை பாதுகாக்கிறாருன்றத அன்னைக்கு நான் ரொம்ப அதிகமா உணர்ந்தேன். 2 டயரும் வெடிச்சும் கார் குலுங்கல, கார் கவுளல, அப்படியே அழகா அப்படி பொத்துனாப்புல யாரோ எங்களை கொண்டு போய் அந்த ஹைவேஸ்ல ஓரமா நிறுத்தினா எப்படி இருக்கும்? நிச்சயமாய் நான் சொல்றேன், நான் கர்த்தருக்குள்ள நிச்சயமாய் சொல்றேன், உங்களுக்காய் அவர் தேவ தூதர்களை வைத்து காவல் காக்கிறார். உங்களை தொடு, அவர் வசனம் சொல்லப்படுது, உங்களை தொடுகிறவன் கண்மணியை தொடுகிறான்ற வசனம் பொய் கிடையாது. அவ்வளவு நேர்த்தா எங்க கார் அப்படியே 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 அப்படி போய் நின்னுச்சு. அது எவ்வளவு பெரிய ஆச்சரியம் தெரியுமா? என் பிள்ளைகள் 2 பேரும் பின்னாடி உறங்கிட்டு இருந்தாங்க. நானும் என் கணவர் கூட சீட் பெல்ட் போட்டிருந்தேன். என் பிள்ளைகள் சீட் பெல்ட் போட்டு படுத்திருந்தாங்க. கர்த்தர் எங்களை அப்படி விடாம அப்படி இப்படி பாதுகாத்தார். அதற்கு முன்னாடிதான் எங்களுடைய தேனி பகுதியில ஒரு பிரபல ஹோட்டலுடைய ஓனர் அவங்க குடும்பம் இப்படி போகும்போது ஒரு டயர் வெடிச்சதுல அவருடைய அந்த கார் கவிழ்ந்தது. அந்த ஸ்பாட்ல அந்த டிரைவரும் அவருடைய மனைவியும் மரித்தாங்க. அவங்க ஜீவன் அது அப்பம் அப்படின்லாம் நான் சொல்லல, எங்களையே பாதுகாத்திருக்கார். என்னைய பாதுகாக்கிறவர் உங்களையும் பாதுகாப்பார். கர்த்தருக்குள்ள நீங்க விசுவாசமா இருங்க. கர்த்தரிடத்துல நீங்க எவைகளை கேட்கிறீர்களோ அவைகளை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. அவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார், ரொம்ப நேசிக்கிறார். ஷாலினியும் ஸ்டீஃபனையும் கர்த்தர் நேசிக்கிறார். மெல்பாவையும் சகரியாவையும் கர்த்தர் நேசிக்கிறார்னா உங்களை நேசிப்பது அதிக நிச்சயம். அதனால நீங்க கர்த்தருக்குள்ள தைரியமா இருங்க. எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் என் தேவன் நீர் இருக்க பயம் இல்லை. அந்த பாடல் நாம் பாடுவோம். எனக்காக யாவும் செய்து முடிக்கும் என் தேவன் நீர் இருக்க பயமும் இல்லை. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்பும் நீர் இருக்க பயமே இல்லை. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாதது எதுவும் இல்ல. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாதது எதுவும் இல்ல. இயேசுவால் கூடாதது எதுவும் இல்ல. இயேசுவால் கூடாதது எதுவும் இல்ல. சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர் உருவாக்கினீர். சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர் உருவாக்கினீர். என் வாழ்விலும் நீர் வாக்கினால் சொன்னதை கரத்தினால் செய்து நிறைவேற்றினீர். என் வாழ்வில் நீர் வாக்கினால் சொன்னதை கரத்தினால் செய்து நிறைவேற்றினீர். உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாதது எதுவும் இல்ல. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாதது எதுவும் இல்ல. இயேசுவால் கூடாதது எதுவும் இல்ல. இயேசுவால் கூடாதது எதுவும் இல்ல. நம்ம ஏசப்பானால கூடாத காரியம் எதுவுமே இல்ல. அவரை நம்பி வந்த நம்மள ஒரு நாளும் கர்த்தர் வந்து வெட்கப்படுத்தவே மாட்டார். உம்மை நம்பி வந்தே நான் வெட்கப்படல, உம் தயவென்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தே நான் வெட்கப்படல, உம் தயவென்னை கைவிடல. வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறுங்கையாய் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர்.
நான்
ஏ எல்லோகே ஏல் எல்லோகே ஏல் எல்லோகே உம்மை துதிப்பேன். ஏல் எல்லோகே ஏல் எல்லோகே ஏல் எல்லோகே உம்மை துதிப்பேன். காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தீர். காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தீர். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்பி தந்தீர்.
உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திருப்பி தந்தீர். ஏ எலோஹே, எலோஹே, எலோஹே உம்மை துதிப்பேன். ஏ எலோஹே, எலோஹே, எலோஹே உம்மை துதிப்பேன். வேண்டினோரெல்லாம் விடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர். வேண்டினோரெல்லாம் விடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாக மாற்றி தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாக மாற்றி தந்தீர். ஏ எலோஹே, எலோஹே, எலோஹே உம்மை துதிப்பேன். ஏன் எலோஹே, எலோஹே, எலோஹே உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தே நான் வெட்கப்படல, உம் தயவென்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தே நான் வெட்கப்படல, உம் தயவென்னை கைவிடல. வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறுங்கையால் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஏன் எலோஹே, எலோஹே, எலோஹே உம்மை துதிப்பேன். ஏன் எலோஹே, எலோஹே, எலோஹே உம்மை துதிப்பேன். ஆமா, அவரை நம்பி வந்த என்ன கர்த்தர் ஒரு நாளும் வெக்கப்பட வைக்கல. அவரை நம்பி வந்த என் கணவரையும் கர்த்தர் ஒரு நாளும் வெக்கப்படுத்தல. இந்த வீடை நாங்க கட்டுறதுக்கு வெறும் 2 லட்சம் ரூபாயோட ஆரம்பிச்சது. அது எங்களுடைய திராணி கிடையாது, அவருடைய பலம் கிடையாது. அவர் சொல்லுவாரு, நீ இது உலகம் நம்புமா, இந்த 2 லட்சம் ரூபாயில தான் நம்ம ஆரம்பிச்சோம் அப்படின்றத. ஒண்ணுமே இல்லாம ஆரம்பிச்சோம். கர்த்தர் நம்மளைய நிறைவாய் நடத்தி இருக்கிறார். இன்னைக்கும் கூட என்னுடைய கணவரை அவருடைய வாழ்க்கையில எல்லாரையும் காட்டிலும் அதிகமாய் நேசிக்கிறவர் கர்த்தர். ரொம்ப அதிக அதிகமாய் நேசிக்கிறார். இது நாள் வரைக்கும் மகனை வந்து எந்த ஒரு இடத்துலயும் எவ்வளவோ ஒரு சண்டைகள், பிரச்சனைகள், அவர் ஃப்ரெண்டுகளுக்காக நிறைய அந்த வாலிப வயசுல சண்டைகளுக்கெல்லாம் அவர் சண்டை போடுறது, அடிக்கிறது எல்லாமே அதெல்லாம் பண்ணியிருக்கிறாரு. அது அவருடைய தவறுதான். ஆனா அந்த அந்த தவறுல அந்த தவறு காரியத்தையும் உணர்த்தவும் செஞ்சிருக்கிறாரு. அந்த தவறுல கூட அவரு எந்த இடத்திலும் அந்த காயத்தை கூட படாதபடி வரபடியான காரியத்தை அவரு அப்பா செஞ்சிருக்கிறார், பாதுகாத்திருக்காரு, எல்லா சூழ்நிலையும் பாதுகாத்திருக்கிறார். கர்த்தர் இந்த நாள்லயும் கூட என்னுடைய கணவருடைய சாட்சியும் உங்களை விசுவாசத்துல கர்த்தருக்குள்ள பலப்படுத்தியிருக்கும் நான் நம்புறேன். கர்த்தர் இந்த விதமாய் எங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவோ மரணத்துல இருந்து என்னுடைய கணவரை, என்னுடைய குடும்பத்தை, என்னை, என் பிள்ளைகளை பாதுகாத்தது போல ஒன்றுமே இல்லாமல் வெறுங்கையாய் உண்மையில நான் யோசிக்கிறேன், எங்களுடைய அத்தை மாமா நாங்க தனியா வரணும்னு சொல்லி நாங்க முடிவு பண்ணி எங்க அத்தை வீட்டுல இருந்து நாங்க வெளியே வரும்போது என்னுடைய வீட்டு கணவருடைய கையில இருந்தது வந்து ஒண்ணுமே இல்லை, ஜீரோ, சீரியஸா ஜீரோ, ஒண்ணுமே இல்லை. ஏதோ தைரியத்துல வெளியே வந்து ஒரு வீடை எடுத்து நாங்க குடிப்போம். வீட்டுக்கு வாடகை கொடுக்க கூட பணம் இல்லாம தான் வெளியேறணும். ஆனா கர்த்தர் இன்னைக்கு எங்களை நீங்க நம்ப மாட்டீங்க, அதிகமாய் வாடகை கல்யாணம் முடிச்ச ஒரு 12 வருஷத்துக்குள்ள அதிகமா வீடு மாறினவங்கள எங்க குடும்பத்துல நாங்க தான் அதிகம். ஏன் பிரச்சனை வரும் தெரியாது, ஏன் சண்டை வரும் தெரியாது, இல்ல ஏதாவது ஒரு காரணத்தினால வீடு மாற வேண்டிய எத்தனையோ நாள் வந்து அதை வந்து ஒரு கேலி பேச்சா கூட சொல்லியிருக்காங்க, இவங்களுக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பாரு வீடு இந்த வீடு அங்க இங்கன்னு மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அப்படி வீடு வீடு வீடாய் எங்க அம்மா சொல்லுவாங்க, சட்டி பானையை தூக்கிட்டு வாழ்ற வாழ்க்கை ரொம்ப கஷ்டம் பாடு. அப்படி வாழ்ந்து கொண்டு இருந்த எங்களுக்கு கர்த்தர் நிலையான ஒரு வீட்டை இந்த பூமியில நாங்க வாழ நிலையான ஒரு வீட்டை எங்களுக்கு கர்த்தர் தந்தார். எங்களுக்கு செய்தவர் உங்களுக்கு செய்வது அதிக நிச்சயம். அது உலக பிரகாரமான ஆசீர்வாதமா இருந்தாலும் சரி, பரலோகத்தின் ஆசீர்வாதமா இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை பெருகச் செய்வார். ஆமென். Thank you.